கடந்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி Karur கூட்ட நெரிசலில் சிக்கி நாற்பத்தோரு பேர் உயிரிழந்த விவகாரத்தில் உச்சநீதிமன்றத்தில் விசாரணை நடைபெற்று வந்த நிலையில் திங்கட்கிழமை தீர்ப்பு வழங்கப்படும் என்று தகவல் வெளியாகியிருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். Karur கூட்ட நெரிசலில் சிக்கி நாற்பத்தோரு பேர் உயிரிழந்த வழக்கின் விசாரணை உச்சநீதிமன்றத்தில் நடைபெற்று வந்த நிலையில் அதன் தீர்ப்பு திங்கட்கிழமை அன்று வெளியாகும் என்று தகவல் கிடைத்திருக்கிறது. கூடுதல் விவரங்களை சிறப்பு செய்தியாளர் ஜீவபாரதி வழங்க கேட்கலாம். ஜீவபாரதி, விவரங்கள்.
Karur இல் நடைபெற்ற தாவேக்கானுடைய அந்த கூட்டத்தின் போது ஏற்பட்ட கூட்ட நெரிசல் காரணமாக நாற்பத்தொரு உயிர்கள் வந்து பலியாயிருந்தது. தொடர்ச்சியாக சென்னை உயர்நீதிமன்றம் வந்து அந்த எஸ்ஐடி அமைச்சிருந்தாங்க. அந்த எஸ்ஐடிக்கு தடை விதிக்கணும் அப்படிங்கிற ஒரு மிக முக்கியமான கோரிக்கையின் அடிப்படையில உச்சநீதிமன்றத்தில் பல்வேறு வழக்குகள் வந்து தொடுக்கப்பட்டிருந்துச்சு. இந்த நிலையில்தான் நேற்றைய தினம் ஐந்து வழக்குகள் வந்து ஒரே நீதிபதி முன்பு வந்து ஒரே ஒரே அமர்வு முன்பு விசாரணைக்கு வந்து எடுத்துக்கொள்ளப்பட்டிருந்தது. அதில் எஸ்ஐடி உத்தரவு எப்படி பிறப்பிக்கப்பட்டது, குறிப்பிட்டு சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் வந்து விசாரணைகள்லாம் வந்து நடைபெற்றக்கூடிய காலகட்டங்கள்ல சென்னை உயர்நீதிமன்ற கிளை நீதிமன்றத்தில் எதற்காக இந்த வழக்கு எடு எடுத்துக்கொள்ளப்பட்டது என்ற மாதிரியான தொடர்ச்சியான வாதங்கள் முன்வைக்கப்பட்டிருந்தது. அதே போல இந்த போஸ்ட்மார்ட்டம் சார்ந்த பல்வேறு கேள்விகள் வந்து எழுப்பப்பட்டிருந்தது. அதுக்கு தமிழக அரசு சார்பில் ஆஜராக இருந்த மூத்த வழக்கறிஞர்கள் தங்கள் தரப்பு வாதங்களை முன்வைச்சாங்க. இருந்த போதிலும் கூட பிரமாண பத்திரமாக விரிவான இந்த தங்களுடைய விஷயங்களை வந்து தாக்கல் செய்வதாக வந்து நீதிபதி வந்து குறிப்பிட்டிருந்தாங்க. இந்த நிலையில இரண்டு தரப்பு வாதங்களையும் கேட்டுக்கொண்ட நீதிபதிகள் இந்த வழக்கினுடைய தீர்ப்பை வந்து ஒத்தி வச்சிருந்தாங்க. இந்த நிலையில இந்த மிக முக்கியமான வழக்கினுடைய தீர்ப்பானது திங்கட்கிழமை வந்து அறிவிக்கப்படும் அப்படிங்கிற ஒரு அந்த செய்தியானது வந்து தற்போது கிடைத்திருக்கிறது. குறிப்பிட்டு இது தொடர்பாக ஒரு மாத காலகட்டம் எடுத்துக்கொள்ளப்படும் அப்படின்லாம் வந்து செய்திகள்லாம் பார்த்திருந்த நிலையில இரண்டு மூன்று நாட்களுக்குள்ளாகவே வந்து இந்த எஸ்ஐடி சார்ந்த விஷயங்கள், அதே போல அந்த உயிரிழந்தவர்களுடைய குடும்பத்தை சார்ந்தவர்களாம் தான் இந்த வழக்குகளை வந்து தொடுத்திருந்தாங்க. ஸோ இதுல மிக முக்கியமான ஒரு உத்தரவானது வந்து பிறக்க பிறப்பிக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பிட்டு பிரேயர்ஸ்ல வந்து இந்த உச்சநீதிமன்ற முன்னாள் நீதிபதி தலைமையிலோ இல்லை அவர் அங்கக்கூடிய அந்த எஸ்ஐடி வந்து அப்படிங்கிற அந்த ஒரு மிக முக்கியமான பிரேயரை வந்து கேட்டிருந்தாங்க. அதன் அடிப்படையில் வந்து வழங்கப்படுகிறதா இல்லை சென்னை உயர்நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவை வந்து உச்சநீதிமன்றம் வந்து ஏற்றுக்கொள்கிறதா அப்படிங்கிறது வந்து திங்கட்கிழமை தான் நம்ம பார்க்கணும்.
ஜீவபாரதி, பிரமாண தா பத்திரம் தாக்கல் செய்ய வேண்டும், தாக்கல் செய்தால்தான் அதன் அடிப்படையில் தீர்ப்பு வழங்கப்படும் என்று உச்சநீதிமன்ற நீதிபதிகள் தெரிவித்திருந்தனர். பிரமாண பத்திரம் தாக்கல் செய்யப்பட்டு விட்டதா? அப்படி பிரமாண பத்திரம் தாக்கல் செய்யப்பட்டிருந்தால் தீர்ப்பு என்பது யாருக்கு சாதகமாக வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது? வழக்கறிஞர்கள் தரப்பில் அந்த வட்டாரத்தில் என்ன சொல்லப்படுகிறது?
பிரமாண பத்திரம்ங்கிறது தங்கள் தரப்பு வாதங்களை வந்து முன்வைக்கிறதா. ஏன்னா பல்வேறு கேள்விகள், பல்வேறு ஐயங்களை வந்து உச்சநீதிமன்ற நீதிபதிகள் வந்து எழுப்பியிருந்தாங்க. இந்த நிலையில அதற்கான ஒரு விளக்கமாக அவர்கள் கேட்டிருக்கக்கூடிய கேள்விகளுக்கு சரியான விளக்கம், ஏன்னா அரசினுடைய பல்வேறு துறை செயலாளர்களோ இல்லை அது அந்த டிஜிபி சார்ந்த நபர்களோ வந்து அதற்கான தெளிவான விளக்கத்தை கொடுப்பாங்க. அந்த விளக்கத்தை வந்து குறிப்பிட்ட மூத்த வழக்கறிஞர்கள் எடுத்துட்டு அதை வந்து உச்சநீதிமன்றத்துல வந்து தாக்கல் செய்வாங்க. அதன் பிறகு நீதிபதிகள் அதை ஆராய்ந்ததுக்கு பிறகாக, அதாவது எதிர்த்தரப்பு வச்சிருக்கக்கூடிய வழக்கு வாதங்கள் அடிப்படையில இந்த இந்த கேள்விகளுக்கான பதில்கள் சரியா இருக்காங்கிறதெல்லாமே பார்த்துட்டு அதன் பிறகுதான் வந்து ஒரு தீர்ப்பானது வழங்கப்படும். நம்ம முன்கூட்டியே எத்தகைய ஒரு தீர்ப்பு வரும் அப்படிங்கிறது வந்து நம்ம குறிப்பிட்டு சொல்ல முடியாது. இரண்டு தரப்பும், ஏன்னா அப்சர்வேஷன்ஸே வந்து குறிப்பிட்டு தவெக தரப்பு வந்து ரொம்பவே கொண்டாடக்கூடிய மனநிலையில் இருக்கிறத நம்ம பார்த்துருந்தோம். கடுமையான கேள்விகள், கடுமையான விஷயங்களை வந்து குறிப்பிட்டதால தங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வரும் அப்படிங்கிறது வந்து தவெக தரப்பினுடைய ஒரு மிக முக்கியமான நம்பிக்கையாக இருக்கிறது. அரசு தரப்புலேயும் வந்து என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்துச்சு அப்படிங்கிறத வந்து அவங்களும் ஆதாரப்பூர்வமாக நீதிமன்றத்துல வந்து சமர்ப்பிச்சிருக்காங்க. இதன் அடிப்படையில் தான் வந்து இந்த தீர்ப்பானது வந்து வந்து அமைந்திருக்கிறது. இந்த தீர்ப்பு இந்த வழக்கினுடைய விசாரணைக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு டேர்னிங் பாயிண்டாக இருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பும் இருக்கும்.
அதே நேரத்தில் ஜெயபாரதி, நீங்கள் சொல்வது போல தீர்ப்பின் அடிப்படையில் இந்த தீர்ப்பின் எதிரொலி என்பது அரசியல் களத்தில் எவ்வாறு எதிரொலிக்கும்?
குறிப்பிட்டு சென்னை உயர்நீதிமன்றம் விசாரணையின் காலகட்டங்கள்ல வந்து தவெகனுடைய தலைவர் தொடர்பான பல்வேறு கருத்துக்களை வந்து நீதிபதி வந்து முன் வச்சிருந்தாரு. அதற்கு அதற்கு கருத்துக்களையும் தங்களுடைய வாதங்களையும் வந்து உச்சநீதிமன்றத்துல தவெக தரப்பு வழக்கறிஞர்கள் வந்து முன் வச்சிருந்தாங்க. அதே போல ஒரே காலகட்டங்கள்ல இரண்டு நீதிமன்றங்களும் எப்படி விசாரிக்க முடியும்? ஏன்னா கரூர்ல சம்பவம் நடந்திருக்கு அப்படிங்கும்போது அது சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளையில தான் வந்து விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்படணுங்கும் போது எப்படி சென்னை உயர்நீதிமன்றத்துல அந்த வழக்கு வந்து அது தொடர்பான விசாரணை, அதன் பிறகாக ஒரு எஸ்ஐடி அமைக்கிறதுக்கான ஒரு பிரேயரா போகாம எஸ்ஓபி சார்ந்த விஷயங்கள் தான் வந்து ஒரு வழக்கு வந்து போயிருந்த காலகட்டங்கள்ல இதுக்கு எப்படி கிரிமினல் வழக்காக கருதப்பட்டுச்சு அப்படிங்கிற பல்வேறு கேள்விகளையும் வந்து உச்சநீதிமன்ற நீதிபதிகள் எழுப்பியிருந்தாங்க. தங்களுடைய பதினைந்து ஆண்டு கால இந்த எக்ஸ்பீரியன்ஸ்ல வந்து எப்படி ஒரே காலகட்டங்களில் இரண்டு நீதிமன்றம் விசாரிக்க முடியும், எப்படி கிரிமினல் வழக்காக பதிவு செய்ய முடியும் உள்ளிட்ட பல்வேறு கேள்விகளை வந்து உச்சநீதிமன்ற நீதிபதிகள் வந்து எழுப்பியிருந்தாங்க. இதன் பிறகாகத்தான் இந்த வழக்கினுடைய விசாரணை முழுமையாக நேற்று நடைபெற்றதுக்கு பிறகாக அந்த வழக்கினுடைய தீர்ப்பு ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. தற்போது திங்கட்கிழமை அந்த தீர்ப்பானது வந்து வர இருக்கிறது. அரசியல் ரீதியாக பார்க்கும்போதும் என்ன மாதிரியான விஷயங்கள், ஏன்னா சிபிஐக்கு போகும் பட்சத்தில் அது சிபிஐ வந்து என்ன மாதிரி விசாரிக்க போறாங்க, ஏன்னா பல்வேறு வழக்குகள் வந்து இன்னுமே நிலுவையில் இருக்கக்கூடிய நிலையில இது எதற்கு முக்கியத்துவம் கொடுத்து விசாரிக்க போறாங்க அப்படின்னு பார்க்கணும். சென்னை உயர்நீதிமன்றத்தில் அமைக்கப்பட்ட எஸ்ஐடி ஆனது வந்து தங்களுடைய விசாரணையை வந்து தீவிரப்படுத்திட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஒரு மிக முக்கியமான தீர்ப்பு வந்து இந்த எஸ்ஆர் எஸ்ஐடியினுடைய விசாரணைக்கு வந்து ஒரு தடைக்கல்லாக அமைவதற்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கிறது. ஒருவேளை அதற்கான அந்த தீர்ப்பு அந்த எஸ்ஐடிக்கு ஆதரவான தீர்ப்பு வந்தால் எஸ்ஐடியினுடைய வழக்கு விசாரணை இன்னும் தீவிரத்தன்மையை நோக்கி நகரும். இன்னுமே வந்து இந்த ஜாமீன் தொடர்பான வழக்குகள் எல்லாமே வந்து நிலுவையில் இருக்கு. அப்படிங்கும்போது இந்த வழக்கினுடைய தீர்ப்பு அடுத்தடுத்த கட்டங்கள் அரசியல் ரீதியாகவும் சரி, இந்த ஜாமீன் ரீதி ஜாமீன் வழங்குவது தொடர்பான அந்த வழக்குகளையும் வந்து மிக முக்கியமான ஒரு ரோலை வந்து பிளே பண்ணும். தொண்டர்கள் மத்தியிலையும் வந்து மிக முக்கியமான ஒரு தீர்ப்பாக அமையறதுக்கான சூழல் இருக்கும்.
தாங்கள் வழங்கிய விரிவான தகவல்களுக்கு நன்றி ஜீவபாரதி.